விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வன்கொடுமையை கண்டித்தும் மாணவிகளுக்கு பாதுகாப்பு தர தமிழக அரசை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளரும் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் என்கிற பதாகையை கைகளில் ஏந்தி முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டம் செய்த ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை காவல்துறையினர் கைது செய்து பேருந்துகளில் ஏற்றி சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக பொறுப்பாளர்கள், நகர, ஒன்றிய, பேரூர் பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.